நம்ம தரப்பில் இந்துமுன்னணி அமைப்பு சார்பாக என்னென்ன வாதங்கள்லாம் சார் நீதிமன்றத்தில் வச்சோம்?
இந்து முன்னணி தரப்பில் முக்கியமான வாதம் வந்து வழிபாடுன்றது அடிப்படை உரிமை. இந்த முருகன் மலையே முருகனுக்கு சொந்தன்ற போது முருகன் மலையில் எந்த இடத்துல வேணாலும் தீபம் ஏற்றலாம். அங்கே ஏற்கனவே தீபத்தூண் இருக்கிறதுனால அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணுன்றதான் இந்து முன்னணிய ஒரே கோரிக்கை. இந்த கோரிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இந்து முன்னணி சார்பாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு
நீங்கள் அயோத்தியில் வெற்றி அடைஞ்சிட்டீங்கிறதுக்காக, தமிழ்நாட்டில் இந்துத்துவ சக்திகள் காலூன்ற முடியாதுங்கிறதுக்காக திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியா மாற்ற நினைக்கிறீங்களா?
இந்த முருகனுடைய மலையை காப்பாற்றணுன்றதுக்காக இந்து முன்னணி முத முத போராட்டம் நடத்துகிற ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுலேயே இந்த முருகன் கோயிலை காப்பாற்றணுன்றதுக்காக குட்டின்றவர் தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிட்டு இருக்கார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் எல்லப்ப முதலின்றவர் இந்த தீபம் ஏற்றணுன்றக்காக இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிர்த்து மே மலையில மே தீபம் ஏற்ற முயற்சி செஞ்சு அதனால் வழக்கு வாங்கி அவருக்கு இந்த கோயில் சார்பாக மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அந்த தீபம் ஏற்ற முயற்சி பண்ணி இந்த கோயிலுக்காக தன் உயிரை கொடுத்துருக்காருன்றக்காக கோயிலே அவங்களுக்கு இன்னமும் மானியம் கொடுத்து அவங்களுக்கு ம உரிய மரியாதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்து முன்னணி முத முதல்ல இதை கையெழுக்கல பல முருக பக்தர்கள் தொடர்ந்து போராடிட்டு வந்திருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் அந்த முருக பக்தர்கள் இந்த கோரிக்கையை இந்து முன்னணியில் வச்சதுனால அப்போதைய மாநில தலைவராக இருந்த ராஜாகோபாலன் வழக்கறிஞர் அவர்கள் இங்கே அந்த திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இதுக்காக தொடர்ந்து அதுக்கப்புறம் போராடிட்டு வரோம். தொண்ணூற்றி ரெண்டில் முத முத போராட்டம் ஆரம்பிக்கும் போது அங்கே தொண்ணூற்றி நாலில் அங்கே நடந்த அறநிலையத்துறைக்கும் இந்து முன்னணி மற்றும் முருக பக்தர்கள் தர்கா தரப்பில் நடந்த ச சமாதான கூட்ட கூட்டத்தில் வந்து தர்கா தரப்புலையும் கோயில் நிர்வாக தரப்புலையும் முடிவு பண்ணி தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்கு முடிவு பண்ணி அந்த ஏற்பாடு பண்ணும்போது தான் ஒரு நபர் போய் தனிநபர் போய் அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காரு. அதுலேருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது தவிர இந்து முன்னணிக்கும் இந்த பிரச்சனைக்கும் காரணம் இல்லை. இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்து முன்னணி முத முத போராட்ட களத்துக்கு வர்றது.
ஆரம்ப கட்டத்தில் பொதுமக்கள் முருக பக்தர்கள் எடுத்து வந்த போராட்டத்தை பின்தொடர்ந்து இந்து முன்னணி எடுத்து செய்தது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
சரி சார், ஒரு ஆன்மீக ஸ்தலம் கோவில், அந்த ஆன்மீக ஸ்தலத்தில் வந்து ஒரு அரசியல் தேவையா?
இது அரசியலே கிடையாது. இது முருக பக்தர்களுடைய போராட்டம்.
ம்
இதில் அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்
இதில் எந்த காலத்துலையும் அரசியலை நாங்கள் பூத்துனது கிடையாது. இது முருக பக்தர்களால் நடத்தப்படக்கூடிய ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் எல்லாமே.
நம்மளுடைய நம்மளுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கான ஒரு போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கோம், அரசியல் போராட்டம் கிடையாது.
இது உரிமை போராட்டமே தவிர அரசு ஒரு ஆன்மீக தளத்தில் எந்த சச்சரவு சச்சரவோ இல்லை.
ஒரு சின்ன குறிப்பு, இந்த தீபத்தூண்ல தீப ஏத்தனுக்காக சின்ன கருப்ப தேவன்றவர் காங்கிரஸ்காரு.
ஒரு
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல சட்டசபையில பேசியிருக்காரு. இந்த திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றணும், இந்த மலையை காப்பாற்றணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல சின்ன கருப்ப தேவன்ற எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ அவர்
காங்கிரஸ்காரங்களே இது திருப்பரங்குன்றத்திற்கு எதிராக, thiruparankundram தீபத்துக்கு ஆதரவாக ஏற்ற வேண்டும் இருக்கா போராடி இருக்காங்க.
இந்த தீபத்துக்காக சட்டமன்றத்தில் பேசியிருக்கார்.
இப்போல்லாம் காங்கிரஸ்.
இப்போ உள்ள காங்கிரஸ் அது என்னன்னு சொல்ல முடியாது.
அந்த காலத்துல காங்கிரஸ்ல இருந்து இந்துக்கள் உண்மையான இந்துக்களா இருந்தாங்க.
சரி சார், பிள்ளையார் கோவில் இருக்குது, கோயிலில் ஏற்றிட்டாங்க, தீபம் ஏற்றிட்டாங்க. சரி, அங்கே எது இங்கே ஏற்றுனானே, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காரு, மலை மேலே தான் ஏற்றணுமா?
இல்லை, அங்கே ஒரு சின்ன குறிப்பு, அந்த இடத்துல பிள்ளையாரே இல்லை, அங்கே பிள்ளையாரே கிடையாது.
இங்கே பிள்ளையார் இல்லையா? ஆ, அப்போ அதை ஏற்றுற இடம் எந்த இடம் தான் சார் அது?
ஆக்சுவலாக இந்த அது வந்து மோட்ச தீபம், மோட்ச தீபம் ஏத்துறதுக்காக உள்ள தூண்ல போய் இப்போ தீபம் ஏத்துறாங்க.
பிள்ளையார் இல்லைங்கிறீங்க, பிள்ளையார் கோயிலுங்க, மோட்ச தீபம்.
இந்த தீபத்தூண் ஏத்துற இந்த தீபம் ஏத்துற பழக்கமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் நம்ம இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை வந்ததுனால அறநிலையத்துறையிலிருந்து மாற்று ஏற்பாடாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தான் இப்போ மோட்ச தீபம் ஏத்துற இடம்.
அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றப்படவே இல்லையா?
இந்த உச்சி மலை உச்சியில் உள்ள தீபத்தூண்ல தான் தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது சம்பந்தமான குறிப்பு அறநிலையத்துறை வெளியிட்டுள்ள அந்த கோயில் வரலாறு வெளியிட புக்கிலேயே குறிப்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளியிட்ட புக்கில் மலையில் உள்ள தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு அதில் குறிப்பு இருக்கு.
ஓஹோ.
அது மலையில் உள்ள தீபத்தூண்னா அவங்க உச்சி பிள்ளையார் கோயில் அங்கே குறிப்பிடலை. அந்த புக்கில் குறிப்பிட்டிருக்கிறது மலை மேல் உள்ள தீபத்தூணில் தீபம் கார்த்திகை அன்னைக்கு மலை உச்சியில தீபத்தை ஒன்று ஏற்றுவோம், தீபம் ஏற்றுவோம், கீழே சொக்கப்பான் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வரலாற்று குறிப்பில் புக்கு அறநிலையத்துறை வெளியிட்ட புத்தகத்திலே பதிவிட்டிருக்காங்க. இந்த தீபத்தூண்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறது மலை உச்சியில் உள்ள தீபத்தூணை தான்.
ம்
இப்போ இந்த வழக்குக்காக இந்த அரசாங்கத்துடைய நிர்பந்தத்தாலையும் அந்த தீபத்தூணையை இங்கே கொண்டு வந்து வச்சதா ஒரு பொய்யா சொல்கிறாங்க.
ம்
அறநிலையத்துறை பதிவுகளிலேயே தீபத்தூண் மலை உச்சியில் இருக்கு அப்படின்றது இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த அறநிலையத்துறை வெளியிட்ட புத்தகத்துல அது குறிப்பு இருக்கு, தீபத்தூண்.
தீபத்தூணில் தான் ஏற்றணும் அப்படிங்கிறீங்க. தீபத்தூணை ஏற்றுறதுனால மக்களுக்கு என்ன சார் கலந்து போகுது? சோறு கிடைக்க போதா, சாலை கிடைக்க போகுதா, இப்படிலாம் சொல்லி அரசாங்கம் சொல்லுதே, அதை இதை என்ன கிடைக்க போகுது?
இது இல்லை, இது நிச்சயமா நிச்சயமா மக்களுக்கு இல்லை.
இந்து முன்னணி எதுக்காக இவ்வளோ உகரசாக இருக்கீங்க?
இது இந்த தீபம் ஏத்துறதுனால நாடு செழிப்பாகுன்றது இறை நம்பிக்கை. அங்கே எங்களை போன்ற இந்து மத நம்பிக்கையாளர்களுக்கு அது இறை நம்பிக்கை ஒன்று.
ஓ,
ரெண்டாவது, அந்த தீபம் மலை உச்சியில் ஏற்றும் போது சுமார் இங்கே இங்கே இருக்க சுற்று மற்றும் கிராம பதினெட்டு இருபது கிராமங்களுக்கு அந்த வெளிச்சத்தை பார்த்து தான் அவங்க கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. எனக்கு தெரிந்த என் நண்பர் சொல்லியிருக்காரு, நம்ம சோழவந்தானில் இந்த தீபத்தை பார்த்து தான் சோழவந்தானில் இருக்க கோயிலில் தீபம் ஏற்றுவாங்க. அதே மாதிரி இங்கிட்ட நம்ம அவனியாபுரம் இந்த மாதிரி சுற்றுப்பட்டு கிராமங்கள் எல்லாமே மலை உச்சியில் தீபம் ஏற்றுறதை பார்த்துட்டு தான் அவங்க கிராமங்களில் தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க.
அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதியரசர் ஒரு ஒரு நபர் நீதியரசர் சொன்னதுக்கு எதிராக மேல்முறையீடு பண்ணாங்க இல்லையா? மேல்முறையீடு அந்த அது வந்து ஆறு ஒன்றில் தீர்ப்பு வந்துச்சா?
ம்
ஆறு ஒன்று வந்து தீர்ப்பு, அந்த தீர்ப்பு விவரம் என்ன?
அதாவது அந்த ஒன்று பன்னெண்டில் கொடுத்த ஒரு நீதிபதியோட தீர்ப்பு வந்து சரியானதுதான் அப்படிங்கிறத இந்த டிவிஷன் பெஞ்ச் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்குது.
ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தது.
ஆறு ஒன்று இருபத்தாறில் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார்த்திகை மாதம் கார்த்திகை மகாதீபம் அன்னைக்கு அந்த மேலே உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் தீபம் ஏற்றணும் அதை வந்து கோவில் தரப்பில் தான் ஏற்றணும், பொதுமக்கள் யாரும் மேலே போகக்கூடாது.
வருட வருடம் வருட வருடம்.
அந்த வந்து ஏற்கனவே வந்து அவங்க வந்து ஏஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட்டோட கன்சல்ட் கன்சல்ட் பண்ணி அவங்களோட கலந்து பேசி எவ்வளோ பேர் போகிறது, அங்கே தீபம் ஏற்றுற எவ்வளோ பேர் போகிறது, எப்படி தீபம் ஏற்றுறதுங்கிற விஷயத்த அவங்க முடிவு பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ டிவிஷன் பெஞ்சோட.
சரி, அதுக்கடுத்து சந்தனக்கூடு நடத்துகிறதா ஒரு கோவில் தர்கா நிர்வாகத்திலேருந்து ஒரு நோட்டீஸ் போட்டிருந்தாங்க இல்லையா?
இந்த வருஷம்
அது சம்மந்தமான ஒரு தீர்ப்பு இருக்கு இல்லையா? அதோடைய தீர்ப்பு என்ன? அதோடைய
இந்த வருஷம் அதாவது ஏற்கனவே வந்து அவங்க ஆடு கோழி பலியிடுறது அப்படிங்கிறதே வந்து கந்தூரி அப்படிங்கிற விழாவோட முக்கியமான பகு இதே வந்து ஆடு பலியிடுறது தான். பலியிட்டு அசைவ உணவு வந்து பரிமாறுறது தான் அந்த கந்தூரிங்கிற நிகழ்ச்சி. அப்படி இருக்கும்போது கந்தூரிங்கிறது முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா அர்த்தம். ஏற்கனவே வந்து நம்ம அந்த மூணு ஜட்ஜஸோட தீர்ப்பு. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு நோட்டீஸ் அடித்து இந்த வருஷம் சந்தனக்கூடு கந்தூரி மகோற்சவம் சந்தனக்கூடு உருஸ் திருவிழா அப்படின்னு சொல்லி பிட் நோட்டீஸ்லாம் அடித்து கொடுத்தாங்க, போஸ்ட் அடிச்சு விட்டாங்க. நம்ம வந்து இதை வந்து நம்ம இந்து முன்னணி தரப்பில் கடுமையான ஆட்சேபனை நம்ம தெரிவிச்சிருந்தோம். இப்போ இது சம்மந்தமாக ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் நடக்க போகிறதா சொன்னாங்க. அப்போ அதுக்கும் நம்ம வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க நம்மளை இந்து முன்னணியை இந்துக்கள் பகுதியில் வந்து யாரையும் கூப்பிடாம கோவில் தரப்பு இந்த தர்கா தரப்பை மட்டும் கூப்பிட்டு ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்ததாகவும் ஒரு தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானத்தில் இந்த கந்தூரி கொண்டாடுறதை பற்றி எதுவுமே சொல்லாமல் சந்தனக்கூடு திருவிழாவுக்கு அனுமதி அளிச்சிருக்கோம், அதுக்கு கொடியேற்றுறது அதை பற்றிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த கொடியேற்றுற விவகாரம் ஏற்கனவே வந்து இவங்க வந்து தர்காவுக்குள்ளே தர்கா முன்னாடி கொடி மரம் இருக்குது. அது பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த இருபத்தி மூணு ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அது அதோட கொஞ்சம் தள்ளி அந்த தர்கா இருக்கிற சிகரத்துக்கு கீழே ஒரு பள்ளத்தாக்குக்கு இடையில ஒரு கள்ளத்தி மரம் இருக்குது. இந்த கள்ளத்தி மரங்கிறது நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலோட ஸ்தல விருட்சம். அது கீழே கோயில் பக்கத்துல மூணு மரம் இருக்குது, மேலே ஒரு மரம் இருக்குது. இந்த மேலே உள்ள மரத்தில் இருந்தால் கீழே கொண்டு வச்சுக்காக சொல்கிறாங்க. அந்த மரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கொடியை வந்து பெரிய பிறை கொடியை கட்டுறாங்க கட்டுறாங்க.
ஏ கட்டுறாங்க.
இது நம்ம இந்துக்களாலையும் கோவில் தரப்புனாலையும் ஏற்கனவே வந்து ஆட்சேபனை பண்ண பண்ணப்பட்டு வருது. இதை இது சம்மந்தமாக என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த இடத்துல இந்த மர கம்பில் கட்டுற கொடியை கட்டுறதுக்கு பதிலாக ஒரு இரும்பு போலையே வந்து இது பண்ணுறாங்க, நிர்மாணம் பண்ணுறாங்க. அதுவும் வந்து கோவில் தரப்பில் வந்து ஆட்சேபணம் பண்ணப்பட்டு ஆர்டிஓ வந்து அந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த இரும்பு போல் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டருக்கு எதிராக வந்து மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தில் தர்கா தரப்பில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கில் ஆர்டிஓ பண்ணது சரிதான், உங்களுக்கு அந்த கொடி கட்டுறதுக்கு அதிக உரிமை இல்லை அப்படிங்கிறது.
இது எப்போ வந்த தீர்ப்பு?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்.
இருபத்தி ரெண்டில் ஒரு தீர்ப்பு.
ஆமாம்
இந்த த கள்ளத்தி மரத்தில் கொடி ஏற்றக்கூடாதுன்னு ஏற்கனவே இருபத்தி ரெண்டுலேயும் ஒரு தீர்ப்பு இருக்குது.
ஆமாம், அந்த கொடியேற்றுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்துடுச்சு. ஆனால் இப்போ இந்த இதுலையுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொடியேற்றுறது அனுமதிக்கிறாங்க பீஸ் கமிட்டி மீட்டிங்கில். அதுவும் போக அந்த க கந்தூரி கொண்டாடுறத பற்றி சைலண்டாக விடுறாங்க. சைலண்டாக விடுறோன்னா அப்போ வந்து ஒன்று அவங்க கந்தூரி முகோற்சவம்னு பெருசாக இன்விடேஷன் அடிச்சிருக்கனால இவங்க கந்தூரியை பற்றி அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், அது பண்ணக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கணும். இதை பண்ணாமல் வெறும் அனுமதி கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது என்னென்னா வந்து எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்த மாதிரி தான் ஆகுது. இப்போது நம்ம வந்து இதை எதிர்த்து ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணுறோம். அந்த வழக்கில் வந்து விசாரணையில் கந்தூரி அங்கே நடத்தக்கூடாது, எந்த விதத்துலையும் நான் உயிர் பலி கொடுக்குறதோ அல்லது மேலே வந்து மாமிசங்கள் கொண்டு போகிறதோ அல்லது அசைவ உணவுகளை மேலே கொண்டு போய் பரிமாறுறதோ எதுவுமே மலை அடிவாரத்துலேருந்து உச்சி வரைக்கும் எங்கேயும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தீர்ப்பு.
அரசாங்கம் சட்டத்தையும் நீதிமன்ற உத்தரவையும் பின்பற்ற வேண்டியது தான், அது கடமை தான். ஆனால் இங்கே இந்து மொழிக்காரங்க கலவரத்தை உண்டு பண்ண முயற்சித்தாங்க, அதனால தான் இந்த தீபம் ஏற்ற விடாமல் தடுத்தோங்கிறாங்க. அதுக்கு உங்கள் பதில் என்ன?
இதில் வந்து ஒரு தீபத்தை ஏற்றியாச்சுன்னா இதில் எந்த இவ்வளவு செலவோ இது எதுவுமே நடந்திருக்காது. கோர்ட்டோட நேரமும் வீணாயிருச்சு.
இப்போ இந்து சமய அறநிலையத்துறை சொத்தை, இந்து கோவில்களுடைய சொத்தை பாதுகாக்கணும். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை கோவில் நிர்வாகத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய தீபத்தூணை பாதுகாக்க தவறி எதிர்ச்சா?
தீபத்தூணே இல்லை என்று தான் அவர்கள் வாதம் செய்கிறார்கள். நான் முதல்ல சொன்னேன், அவங்க வக்கீல் முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு இடத்துல தீபம் ஏற்றணுமான்னு கேட்குறாரு. ஒரு கடவுளை நீதிமன்றத்தில் வந்து அவமரியாதையாக பேசுறதுக்கு கோவில் நிர்வாகம் அவங்களுக்கு கட்டணம் வழங்குது.
இந்த கோவில் நிர்வாகம் கடவுளை வந்து வழிபடுவதற்கும் கடவுளை அந்த வழிபாடுகிற பக்தர்களுக்கும் வசதிகளை செய்யறது தான் நிர்வாகத்தோட பொறுப்பு. கோவிலை அழிப்பதற்கான கட பணியை கோவில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது.
இல்லை, நான் சொல்றேன்னா அந்த சொத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கு இல்லையா?
ஆமா.
அதை பாதுகாக்கிற எந்த நிலைப்பாடையும் எடுத்து வச்சுச்சா, பாதுகாத்துச்சா இல்லையா?
எந்த பாது அவங்க எந்த பாதுகாப்பு செய்ய வேணும்னு நான் சொல்லலை. கோவில் சொத்தை அழிக்காம இருந்தாலே போதும். அவங்க முழுக்க முழுக்க அழிக்கிறதுல தான் இருக்காங்க.
சரி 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 இப்போ அந்த அந்த என் தூணுன்னு சொல்லி சொல்றதுக்கு தைரியம் இல்லாத ஒரு நிலைப்பாடை ஏன் எடுத்தாங்க?
இது அரசாங்கத்தோட இதா இல்லை கோவில் நிர்வாகத்தில் இருக்க அதிகாரிகள் ஜேசி, டிசி, கமிஷனர் இவங்களோட கையாலாகாத தனமா என்னன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு கேஸ்ல ரெண்டு பதிலுரை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்று கோவிலுக்கு ஆதரவாகவும் இன்னொன்று கோவிலுக்கு எதிராகவும். அந்த இதை முதல்ல போட்ட
இல்லை, கோயிலுக்கு எதிராகவே கோயில் நிர்வாகம் தா தாக்கல் செஞ்சிருக்கா?
அது அப்படி அப்படிதான் ஏற்கனவே ஒரு போட்ட ஒரு
அப்படி ஒரு தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்ன தாக்கல் பண்ணாங்க?
கோழி கோழி அறுத்து
இதுக்கு முன்னாடி அந்த கேஸில்
அறுபது.
ஆடு கோழி அறுத்து.
இதுக்கு முன்னாடி வந்த அந்த ரெட்டில் டிவிஷன் பெஞ்சில் ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் தாக்கல் பண்ணாங்க.
சரி,
அந்த அதுக்கு பின்னாடி அதை விட்ரா பண்ணிட்டு அது பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்ப கோவில் நிர்வாகமே கோயில் நிர்வாகத்துல ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு, பலியிடலாம்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு.
தீபத்தூண் வழக்குல இன்னொரு அந்த இன்னும் இதுக்கு முன்னாடி வந்த ஆமாம் இன்னொரு வழக்கு.
வேற வழக்குல வேற வழக்குல நான் வேற வழக்குல எந்த வழக்குல இப்படி இப்படி ஒரு வேறு மாறுபட்ட தீர்ப்பு ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கு காரணம் என்ன?
ஆமாம், அரசோட அரசாங்கத்தோட நிர்பந்தமும் இருக்கலாம், இல்லாட்டா அங்க இருக்க மேலதிகாரி அதிகாரிகளோட நிர்பந்தமாகவும் இருக்கலாம்.
நிர்பந்தம். ம் சிறுபான்மையுடைய தாஜா செய்யணுங்கிற நிலைப்பாடும் இருக்கலாம்.
அது இருக்கலாம், இந்துக்கள் மேல உள்ள வெறுப்பாகவும் இருக்கலாம், இல்லை கடவுள் மீது உள்ள வெறுப்பாகவும் இருக்கலாம்.
இருக்கலாமா? சரி சரி. இப்போ ஒரு இந்த கோவில் நிர்வாகம்ங்கிறது சொத்தை பாதுகாக்கிறது, வழிபாட்டு உரிமையை செய்கிறது, திருவுக்க திருவிழாக்கள் கொண்டாடுறது, அதை பாரம்பரிய முறையை கடைபிடிக்கிறது தான் ஒரு கோவில் நிர்வாகத்துடைய வேலை. இது பரம்பரைய ஒரு பாரம்பரியமான தீபம் ஏற்றுறது, மலை உச்சியில் தீபம் ஏற்றுறது ஒரு பாரம்பரியமான முறை. இடையில நின்று போயிருக்கலாம். அந்த பாரம்பரியமான முறையை செயல்படுத்த தவறிடுச்சா கோயில் நிர்வாகம்?
அவங்க என்ன சொல்லாங்கன்னா, ஆகாம விதிகள் படி தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்
இந்த ஆகாம விதி எங்கே சொல்லியிருக்குது, என்ன சொல்லியிருக்குது, ஏன் இப்படி சொல்லியிருக்கு, எதுவுமே அவங்க சொல்லலை.
ம் ம்
இதை சொல்லி இந்த ஒரு பாயிண்டை சொல்லிட்டு தீபம் ஏற்றுறதுக்கு உத்தரவு ஏற்கனவே நீதிமன்றம் வழங்கிய பின்னரும் கமிஷனரை காணல, ஜேசியை காணல, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு வந்து தீபம் ஏற்றுங்க, கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபத்தூண்ல தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை செயல்படுத்துறதுக்கு இதை ஏன் அவங்க பின்னாடி போறாங்கன்னு தெரியல. கோவில் நிர்வாகத்திலிருந்து கோவிலோட பணத்தை சம்பளமா வாங்கிட்டு கோவிலுக்காக ஒரு தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொன்னா அந்த ஒரு நிர்வாகம், அந்த ஒரு அறநிலைத்துறை தேவையா?
இப்போ அவங்க எதிர்வாதம் வைக்கும்போது சொல்கிறாங்க, எல்லா ஹிந்துக்களும் தீபம் ஏற்றணும்னு வேலை சொல்ல மாட்டேங்கிறாங்க, சில பேர் சில அரசியல் காரணங்களுக்காக உள்ளூர் தான் சொல்கிறாங்க, உள்ளூர் மக்கள் யாருமே தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அப்படி
உள்ளூர் மக்கள் தனியாக ரிட்டு போட்டாங்க.
ம்
ரிட்டு போட்டு எங்களுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு போலீஸ்கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. அந்த பெர்மிஷனை வந்து போலீஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பெர்மிஷன் தர முடியாது, ஏற்ற வேண்டும் ஏற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு போராட்டம் நடத்தினார்கள்.
தீபம் ஏற்ற வேண்டும் சொல்லி கேட்டாங்களா? ஆ, போராட்டம் நடத்த கேட்டாங்க.
போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதியை மறுத்து விட்டது. அந்த உத்தரவு, அந்த அனுமதியை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தாங்க. அந்த வழக்கில் வந்து நீதிம அது என்னோட பேரில் நான் தான் போட்டிருந்தேன் அதை.
ம்
அதில் வந்து நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது ஐம்பது பேருக்கு.
ம் ம்
அதனால உள்ளூர் மக்கள் எல்லாமே தீபம் ஏற்ற வேண்டும் என்று தான் சொல்லி சொல்றார்களே தவிர யாருமே எதிர்ப்பு இல்லை. உள்ளூர்ல எதிர்ப்புங்கிறது கோவில் நிர்வாகம் மட்டும்தான் எது தீபத்துக்கு எதிராக இருக்கிறது.
சரி. இப்போ ஹெச்ஆர்என்சி இப்போ இந்த இப்போ ஒரு நபர் நீ நீதிமன்றத்துலேயும் சரி, இரு நபர் நீதிபதி டிவிஷன் பெஞ்சிலையும் சரி, ரெண்டுலேயும் தீர்ப்பு வந்தாச்சு. இப்போ சொத்து முழுக்க முழுக்க கோயில் நிர்வாகத்துக்குத்தான், தீபத்தும் கோயில் நிர்வாகத்துக்குன்னு வந்துருச்சு. இப்படியெல்லாம் வந்ததுக்கடுத்து ஏன் மேல்முறையீடு போகிறாங்க? கோவில் நிர்வாகமும் சரி அரசும் சரி ஏன் போகிறாங்க? அரசுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவாக தானே இருக்கணும். இப்போ ஒரு தீர்ப்பு சொல்லியாச்சு, சொன்னதை அதை ஃபாலோ பண்ண வேண்டியதானே.
அரசாங்கம் போவது கூட ஏன்னா எல்லா மக்களுக்கான அரசாங்கம், அதனால அவங்க போகலான்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அது இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கமாக இருக்கிறதுனால அவங்க போகலாம். அதை நம்ம தவறுன்னு சொல்லுது அது முழுசாக சரி என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்துக்களுக்காகவே, இந்து கோவில்களை பாதுகாப்பதற்காகவே கொண்டு வரப்பட்ட அறநிலைத்துறை தீபம் ஏற்றுவதற்கு எதிராக வழக்கு தொடுக்கிறது என்றால் அதுதான்
மேல்முறையீடு போகிறதா மனசுக்கு வருத்தம்.
மேல்முறை போறதா மிகவும் மிகவும் வருத்தத்துக்குரியது.
அதில் கள்ளத்தி மரத்தில் வந்து வந்து கொடி ஏற்றிருக்காங்க. கள்ளத்தி மரம் கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அதோட கோயில் அதிகாரி ஒத்துருக்காரு. அதை வந்து இப்போ நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சுட்டி காட்டுறதுக்கு பின்பு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதோட விவரம் என்ன?
கள்ளத்தி மரம் நீதிமன்றமே முடிவு செய்துவிட்டது. கள்ளத்தி மரம் கோவிலுக்கு சொந்தமானது, கோவிலோட தலவிருட்சம்.
ம் ம்
இந்த மரம் கோவில் கோவிலுக்கு உட்பட்ட அந்த பகுதிகளில் தான் இருக்கிறது, அதனால் அது கோவிலுக்கு தான் சொந்தம் என்று சொல்கிறார்கள்.
ம்
தற்பொழுதுதான் அது இந்துக்களுடைய பெரும் போராட்டம் தூண்டுதலின் பேரில் ஏற்கனவே வழக்கில் முடிவு செய்த காரணத்தினால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஆகிவிடும் என்ற ஒரு காரணத்தால் தான் கோவில் நிர்வாகம் வழக்கு அந்த ஜமாத்திலிருந்து கொடிகட்டியவர்கள் மீது தற்போது புகார் வழங்கியுள்ளது. அந்த புகார் மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல்.
ஓ கோர்ட்டோட கோர்ட்டோட ஆர்டர், கோர்ட்டு ஆர்டர்
வழக்கு தகவல் வச்சிருக்கேன்.
அதாவது வழக்கு தா வழக்கு
நீதிமன்ற
தாக்கல் சார்.
வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ப வழக்குலையும் என் பேர்
யார் பேர் போடல.
அதாவது அடையாளம் தெரியாத நபர்கள் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஈவன் இந்த இதில் என்னன்னா, நம்ம ஏற்கனவே திருப்பரங்குன்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ மேலே யார் போகிறா யார் வராங்கிற கீழே என்ட்ரி வாங்கிட்டு தான் மேலே அனுப்புகிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இது அடையாளம் தெரியாத நபர்கள்னு போட வேண்டிய அவசியமே இல்லை. தர்காவோட நிர்வாகம் யார் யார் இருக்காங்கிறதும் போலீஸுக்கு தெரியும். அங்கே யார் யார் அன்றைக்கு போனாங்கிறதும் போலீஸுக்கு தெரியும்.
இந்த கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றின விஷயம் கூட கண்துடைப்புக்கு தான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு.
ஆமாம், இப்போ வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் அப்படின்னு வழக்கு பண்ணி பண்ணியிருக்கிறது கோர்ட்டோட நிர்பந்தத்தின் பேரில் பேருக்காக இந்த வழக்கை பதிவு பண்ணிருக்காங்க.
கோவில் கோவில் நிலத்தில் இருக்கிற தீபத்தூணில் அரசாங்கம் தீபம் ஏற்றதும் இல்லை, தீபம் ஏற்ற போகிறதையும் தடுக்குது. என்ன நிலைப்பாடு? எதற்காக இதை செய்கிறாங்க? ஹிந்து விரோத மனப்பான்மைன்னு எடுத்துக்கலாமா இந்த அரசோட நிலைப்பாடு?
அரசோட நிலைப்பாடை விடையும் இந்துக்களிடம் ஒற்றுமை இல்லை.
ம்
என்ன செய்தாலும் இவர்கள் எத்தனை அடித்தாலும் தாங்குவார்கள். இவர்களுக்காக பரிந்து பேசவோ போராடுவதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு காரணத்தினால்தான் அரசாங்கம் இந்துக்களை துளி அளவும் மதிக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள்.
முஸ்லிம்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுவாங்க, அந்த ஓட்டுகளை அப்படியே வந்து நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் அரசாங்கம் தொடர்ந்து வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம இந்துக்களுக்கு எதிராக
ம்
ம்
செயல்படுது.
சிறுபான்மையினர் என்றால் அவர்கள் மிகவும் பாசமாகவும், இந்துக்கள் என்றால் வெறுப்பாகவும் அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சரி, அரசு ஒரு இது ஒளிப்பாடு இருக்கு. இப்போ தீபத்தூண் விஷயமா தீர்ப்பு இருக்குது. இதில் தீபம் ஏற்றுவது யார் ஏற்றணும்?
தீபம் ஏற்றுறது கோவில் தரப்புல தான், கோவில் நிர்வாகம் தான் தீபம் ஏற்றணும்.
ஏற்றணும்.
இப்போ வந்து இந்த விஷயம் வந்து இன்னொரு இது இருக்குது. ஏற்கனவே வந்து அதாவது தொண்ணூத்தாறு ஜட்ஜ்மெண்ட்டில் பதினஞ்சு தர்கா இடத்துலேருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி தான் தீபம் ஏற்றணும்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அப்பவும் அதையும் வந்து அது அது ஒரு நீதிபதியோட உத்தரவு. இப்போ டிவிஷன் பெஞ்சில் வரும்போது அவங்க அதை ஒரு மாடிஃபை பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பதினஞ்சு மீட்டர்னு ஃபிக்ஸ் பண்ணதை வந்து கன்க்ளூசிவ் கிடையாது, ஒரு இறுதியானது கிடையாது. அவங்க வந்து தர்காவுக்கு பாதுகாப்பு சம்மந்தமான விஷயத்தை கருத்தில் கொண்டு தான் பதினஞ்சு மீட்டர்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கோவில் தரப்பு தான் மேலே போய் தீபம் ஏற்ற போகுது, கோவில் நிர்வாகம் தான் தீபம் ஏற்ற போகுது, பொதுமக்கள் யாரும் மேலே வரப்போதில்லை. அதனால் இங்கே பாதுகாப்புங்கிற கொஸ்டினே இல்லை. அதனால் அந்த தீபத்தூண்ங்கிறது பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கா அது உள்ளே இருக்காங்கிறது இஷ்யூவே கிடையாது. தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு
இப்போ இந்த மேல் மேல்முறையீட்டு தீர்ப்பின்படி தீபத்தூணில் கோவில் நிர்வாகம் தான் தீபம் ஏற்றணும், மற்ற யாருக்கும் இல்லை.
தீபம் ஏற்றணும்
அப்படி தானே எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
இந்த தீபத்தூணில் இப்போ உத்தரவு வந்திருக்கு. இது எப்போ ஏற்றப்படும்? தீபம் ஏற்றணும். இப்போ தீபம் ஏற்றுறதை எப்போல்லாம் நம்மளாம் பார்க்கலாம்?
அதாவது கார்த்திகை மாதம், அடுத்து வர்ற கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகை அன்று கோவில் நிர்வாகம் அங்கே தீபம் ஏற்றுவாங்க. அதெல்லாம் நம்ம தரிசனம்.
மேல்முறையீடு ஏதாவது போயிருக்காங்களா?
இது வரைக்கும் இது வரைக்கும்
கோவில் நிர்வாகமோ தர்கா நிர்வாகமோ அரசு சார்போ ஏதாவது மேல்முறையீடு போயிருக்கா?
இது வரைக்கும் எந்த தரப்புலையும் நாங்கள் மேல்முறையீடு போகல.
அந்த நீதிமன்ற அவமதிப்பு விஷயமா ஒரு மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் போனதாகவும் அதில் ஒரு அதில் போய் நம்பர் ஆகாமல் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி இருக்கா?
அதாவது அந்த மேல்மு அந்த கண்டெம்ட் பெட்டிஷன்ஸ் வரும்போது அவங்க ஒரு டே, அதாவது அங்கே உள்ள உள்ள ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பரை வந்து கோர்ட்டில் இது பண்ணாங்க, கொடுத்தாங்க.
போயிருக்காங்களா?
அதுக்கு அடுத்த அடுத்த விசாரணை வரும்போது அவங்க வந்து அவங்க அரசு தரப்புலேயே அதை வந்து அவங்க மேல் நடத்த போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த அதாவது அது மூணாம் தேதி தீர்ப்புக்கு எதிராக போட்ட சுப்ரீம் கோர்ட்டில் அதை வந்து அவங்க மேல் நடத்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அந்த அந்த காலகட்டத்தில் கண்டெம்ட் நடவடிக்கையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு எடுத்த ஒரு நடவடிக்கை தான் அது.
எந்த மேல்முறையீடும்
அந்த நேரத்தில் தள்ளி போடுறதுக்காக ஒரு டை நம்பரை வாங்கிட்டாங்க தவிர உண்மையிலேயே வந்து அப்படி சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவங்க வழக்கு நடத்தணுங்கிற நோக்கம் இல்லை.
சரி, எதுவுமே இல்லை. இப்போ ரொம்ப அருமையாக நீதிமன்ற தீர்ப்புகள் விஷயம் சொன்னீங்க. பல உயிர் தியாகங்கள் சேர்ந்து ஒரு இந்துக்களுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியை திருப்பரங்குன்றத்தில் இந்து வழக்கறிஞர் முன்னணி பெற்றிருக்கோம். இது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியுடைய அனுபவங்களை நீங்கள் திறம்பட எல்லா மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னீங்க. உங்களுக்கெல்லாம் நன்றி. கண்டிப்பாக நிச்சயமாக தீபம் திருப்பரங்குன்றத்தில் ஏற்றியே தீர்வோம். நன்றி, வணக்கம்.